தென்காசி மாவட்டம்னாலே நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வர்றது ரஹமத் பார்டர் பரோட்டா கடை தான். அப்படி என்ன அங்கே விசேஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த பொருளுமே பதப்படுத்தப்பட்ட பொருள் இல்லை, பழைய பொருள் இல்லை, சுட சுட எல்லாமே செய்து உடனே கொடுக்குறாங்க. பரோட்டா நல்லாவே மெதுவாக இருக்குது. இது நாட்டுக்கோழி, இதை எவ்வளோ மென்மையாக சமைச்சிருக்காங்க பாருங்கள். இதில் மசாலா நல்லாவே ஊறி இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு சேர்வா, வெங்காய பச்சடி, தயிர் சேர்க்காத வெங்காயமும் கொடுக்குறாங்க. பரோட்டாவும் ரொம்ப மென்மையாக இருக்குது, நல்லாவே பொரிஞ்சிருக்குது. இது பிச்சு போட்ட கோழி வறுவல். ஏற்கனவே வறுத்துருக்கிற கோழியை நல்லா சதையெல்லாம் பிச்சு எடுத்துட்டு அதை மறுபடியும் வெங்காயமும் மிளகும் போட்டு பொரித்து தராங்க. இது கலக்கி ரொம்ப காட்டமாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடித்தோடனே இலை இப்படி தான் இருந்தது. இலையை நம்ம தான் குப்பையில் எடுத்து போடணும்.